Welcome back to our channel Drizzling Beauty Care. ஸ்கின்னோட கம்ப்ளெக்ஷனை நல்லா improve பண்ணி ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வராமல் நல்லா ப்ரிவெண்ட் பண்ணி டார்க் ஸ்பாட்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா ரிடியூஸ் பண்ணி கொடுக்குற ஒரு சூப்பரான ஆவாரம் பூ வச்சுனா ஒரு ஃபேஸ் பேக் தான் இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆவாரம் பூ பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பூவை எடுத்து நல்லா காய வச்சு அரைச்சி சலிச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் குவாலிட்டியாக பார்த்து வாங்கும்போது அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸையும் பார்க்க முடியும். ஸோ இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ஆவாரம் பூவில் இருக்கக்கூடிய நேச்சுரல் ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து ஸ்கின்னோட கலரை நல்லாவே improve பண்ணி கொடுத்து ஹைப்பர் பிக்மெண்டேஷனை நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்குது அண்ட் டார்க் ஸ்பாட்ஸ் வராமல் நல்லா ப்ரிவெண்ட் பண்ணுது. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரோஸ் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ இல்லை காய்ச்சி ஆற வச்ச பாலோ அப்படி இல்லைன்னா பச்சை பாலோ எது இருந்தாலும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரோஸ் வாட்டர் தான் ஆட் பண்ணுறேன். விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து தேன் இருந்ததுன்னா கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஆவாரம் பூ போட்டோன்னே ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்கும், அரிப்பு ஏற்படுத்தும். அந்த மாதிரி உள்ளவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, யூஸ் பண்ண வேண்டாம். இல்லை சில பேருக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னே கோல்டு பிடிக்கும், அந்த மாதிரி உள்ளவங்களும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லை நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது கூட கடலை மாவு கூட நீங்கள் வந்து ஆவாரம் பூ பவுடர் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes கழிச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணலாம். இது அன்இவனாக இருக்கக்கூடிய ஸ்கின் டோனை ஈவனாக்கி கொடுக்குது. பிளாக் ஸ்பாட்ஸ் வராமல் நல்லா ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்னில் வந்து நல்லா வந்து ஒரு க்ளோவை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குதுன்னே சொல்லலாம். இது வந்து ஸ்கின் கம்ப்ளெக்ஷனை எப்படி improve பண்ணுதுன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது தான் அது வந்து அதோட ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்க முடியும். வாயை சுற்றி சில பேருக்கு பிளாக்காக இருக்கும், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது நல்லாவே லைட்டன் பண்ணி கொடுக்குது. டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து ஃபேஸில் இருக்கக்கூடிய இம்ப்யூரிட்டிஸ் எல்லாத்தையுமே நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்குது. ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் நினச்சிருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.